இப்போ இருக்கக்கூடிய டெக்னாலஜியை நம்ம பசங்களுக்கு எந்த மாதிரியான கைடன்ஸ் கொடுக்கலாம்?
கெரியர் சாய்ஸ்லேயே வந்து ஃபஸ்ட்டு வந்து நம்மளை கெடுக்கிறதே நான் ஆக்சுவலி 3 பேர் அப்படின்னு சொல்லுவேன். ஒன்று வந்து நான் வந்து எப்போவுமே சொல்வேன், நான் பேசினாலும் வெரிஃபை பண்ணுங்கன்னு சொல்லுவேன். என்னுடைய குரு கலாம் சார் சொல்கிறாரு, what is intelligence means அப்படின்னு. If you want to sharpen your mind, start asking questions.
உங்களுக்கு அந்த மாதிரி எது பிடிமானமாக இருக்கா? ஏன்னா திடீர்னு நீங்கள் வந்து டிவைன் பற்றி பேசும்போது எனக்கு எது
நான் எல்லாமே பேசுவேன். 4th chapter இன் பகவத்கீதா நீங்கள் கூகுளில் போட்டிங்கன்னா டிரான்ஸ்ஜெண்டல் நாலேஜ்னு சொல்லுவாங்க. அந்த மந்திரம் தான் சாஃப்ட்வேர். எத்தனை பேர் இதை லிங்க் பண்ணி பேசியிருக்கோம்னு நான் சொல்கிறேன். நான் துரோணாச்சாரியார் வந்து அர்ஜுனனுக்கு வில் வித்தை சொல்லிக் கொடுக்குறாரு. நாலேஜ் மட்டும் இருந்தால் போதாது, திறமையும் இருக்கணுங்கிறாரு. அதுதான் 4th industrial ரெவல்யூஷனில் நம்ம ஸ்கில் பற்றி பேசுகிறோம். எங்கேயோ.
Temple Xpress நேயர்களுக்கு வணக்கம். கனவுகள் மெய்ப்பட வேண்டும். நிறைய பேரோட கனவுகளை பல கோடி பேருக்கான வழிகளை காட்டியிருக்காரு none other than Jayaprakash Gandhi sir நம்ம கூட இருக்காங்க. இன்னைக்கு நிறைய விஷயங்கள் சார் கிட்ட நம்ம பேச போறோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், உங்களோட கைடன்ஸை பார்த்து நிறைய பேர் அவங்களோட ட்ரீம்ஸ் அச்சீவ் பண்ணியிருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். இன்னைக்கு லைஃப்ல வந்து நிறைய விஷயங்கள் இருக்கும், ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக இருக்கும், நிறைய கைடன்ஸ் இருக்கு. ஆனால் உங்களோட பேச்சு மோட்டிவேஷன் கேட்டு நிறைய பேர் அவங்களோட லைஃப்பை சூஸ் பண்ணியிருக்காங்க இல்லையா சார்? ஸோ நீங்கள் சொல்லுங்கள் சார், இப்போ இருக்கக்கூடிய டெக்னாலஜியை நம்ம பசங்களுக்கு எந்த மாதிரியான கைடன்ஸ் கொடுக்கலாம்?
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து ஜேபி சார் சொல்கிறது நடக்கணும்னா ஆக்சுவலி நான் வந்து ஜோசியம் பார்த்து சொல்ல அப்படின்னு சொல்லுவேன்.
ஓகே.
அதாவது ரியாலிட்டி பைட்ஸ். ஈவன் நிறைய தடவை நான் பேசும்போது சொல்வேன், நான் பேசுறது நிறைய பேருக்கு பிடிக்காது. காரணம் உண்மை என்றைக்குமே கசக்கும், ரியாலிட்டி பைட்ஸ் அப்படிங்குவாங்க. கடைசியில் என்னுடைய ஹிஸ்ட்ரி, நான் வந்து ஒரு 25 வருஷமாக இந்த ப்ரொஃபஷனுக்கு நான் சொல்கிறது நடக்குது அப்படின்னா it is the lot of inputs of datas, inputs of integrating with people, அது பேஸ் பண்ணி தான் சொல்கிறோம். ஸோ பார்க்கும்போது நான் 3 வருஷம் முன்னாடி சொன்னேன், IT will slide down, recruitment will be less.
ம்.
But புரிஞ்சிக்கல ஸ்டூடெண்ட்ஸ். நம்ம ஊரில் அப்படி தான், ஒருத்தர் விழுந்தா அப்படியே விழுவுறாங்க அப்படின்னு. ஸோ இதில் வந்து நம்மளுக்கு வந்து இந்த கெரியர் சாய்ஸ்லேயே வந்து ஃபஸ்ட்டு வந்து நம்மளை கெடுக்கிறதே நான் ஆக்சுவலி 3 பேர் அப்படின்னு சொல்லுவேன். ஒன்று வந்து இந்த வீட்டில் சொந்தக்காரன் ஒருத்தன் வருவான், அவன் கெடுக்கிறதே அவங்க தான் ஃபஸ்ட்டு. அடுத்தது நம்மளுக்கு கெடுக்கிறது இந்த அவங்களுக்கு ஃப்ரெண்டு, யாரோ ஃப்ரெண்டு அப்படின்னு இருப்பாங்க. மூணாவது இந்த யூடியூப் இன்ஃப்ளூயன்சர்ஸ். நான் வந்து எப்போவுமே சொல்வேன், நான் பேசினாலும் வெரிஃபை பண்ணுங்கன்னு சொல்லுவேன். இப்போ யூடியூப் வந்து it's become a very influential factor. It's become more of a commercial. So there is commercial, professional எல்லாமே இருக்குது, ரைட்? ஸோ அதில் வித்தியாசம் இருக்குது. ஸோ அது வந்து ஸ்டூடெண்ட்ஸ் ஃபஸ்ட்டு ரியலைஸ் பண்ணோம். அடுத்தது ஒரு கெரியர் சாய்ஸுங்கிறது அவங்க வந்து நான் எப்போவுமே சொல்வேன், நீ ஒரு கெரியரில் உள்ளே நுழையும் போது இருக்கிற சந்தர்ப்பம், சூழ்நிலை, வேலை வாய்ப்பு நீ வெளியே வரும்போது டோட்டலாக மாறி இருக்கும். Today's innovation is becoming tomorrow's history.
அது இன்னொரு கோட் சொல்லுவாங்க, if you're preparing for today you're jobless tomorrow. நிறைய பேர் இன்றைக்கி வச்சு ப்ரிப்பேர் வெளியே வரும்போது, ஏன்னா இன்றைக்கி வந்து எல்லாமே ஒரு டிஸ்ட்ரிப்டிவ் டெக்னாலஜிஸ் வந்து நடந்துகிட்ருக்கு. இது எக்ஸ்பீரியன்ஸ் கூட பண்ணியிருக்கோம் நம்ம எல்லாமே எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்கோம். ஒரு காலத்தில் நீங்கள் சின்ன பொண்ணாக இருக்கும்போது கேமரா எடுக்கும்போது ஃபோட்டோ ஃபிலிம் வாங்குவோம். இன்றைக்கி யார் ஃபோட்டோ ஃபிலிம், ஹிந்து, கோடாக்கெல்லாம் போயிடுச்சு. ஒரு காலத்தில் டேப் ரெக்கார்டில் யூஸ் பண்ணுவோம். இன்றைக்கி யார் டேப் ரெக்கார்டு யூஸ் பண்ணுவாங்க? டிஜிட்டல் வந்துடுச்சு. அடுத்தது வந்து ஒரு rubber industry is going problem, ஏன்னா டியூப்லெஸ் டயர்னு ஒருத்தன் கண்டுபிடிச்சான். ஸோ இந்த மாதிரி disruptive technologies also is going happening. இது வந்து அவங்களுக்கு தெரியல பாவம். நான் வந்து எப்போவுமே சொல்லேன், ஒரு 10th standard 12th standard பையன் வந்து it's a kid. அவனுக்கு வந்து பொலிட்டிக்கல் டிசிஷன்ஸ் தெரியுமா, இல்லை எக்கனாமிக் ரிஃபார்ம்ஸ் தெரியுமா, டெக்னாலஜி ஃப்யூச்சர் டெக்னாலஜி பற்றி தெரியுமா, எதுவுமே தெரியாமல் எனக்கு இன்ட்ரெஸ்ட்டுன்னு சொல்கிறாங்க. நான் அதான் எப்போவுமே சொல்லுவேன், when you're I have interest, அதில் வாய்ப்பில்லைன்னு வச்சுட்டு என்ன பண்ண முடியும் சொல்லுங்கள். அதனால தான் இந்தியாவில் 100 பேரில் 71 பேர் அவங்க படித்த யூஜி டிகிரிக்கும் அவங்க செய்கிற வேலைக்கும் சம்மந்தமே கிடையாது. அதில் நானும் ஒருத்தன்.
The scenarios will be changed, right?
ஆமாம், கண்டிப்பாக சேஞ்ச் ஆகுது. நம்மள மாதிரி நான் படிக்கும்போது வந்து technology will remain for 5 years 10 years. இன்றைக்கி வந்து கம்ப்ளீட்டாக மாறி போச்சு. இப்போ அடுத்தது வந்து ஏஐ. நீங்கள் வந்து அடுத்தது என்ன நான் வந்து சொல்கிறேன், ஏஐ படிக்கணும்னு அவசியமே கிடையாது. இனிமேல் ஃப்யூச்சரில் யாருக்கு வாய்ப்புனா ஏஐ யூஸ் பண்ணக்குள்ள தான் வாய்ப்பு. இப்போ நீங்கள் வந்து நானே கேட்குறேன், your a teacher, ரைட்டுங்களா? நான் வந்து அடிக்கடி கேள்வி கேட்கறதுக்கு காரணம் வந்து என்னுடைய குரு கலாம் சார்கிட்ட ஒரு தடவை கேட்டேன். இது ஃபஸ்ட்டு என்ன அப்படின்னா, சார் உங்களை மாதிரி நானும் இன்டெலிஜென்ட் ஆகணும் அப்படின்னு. அப்போது என்னுடைய குரு கலாம் சார் சொல்கிறாரு, what is intelligence means அப்படின்னு. நான் சொன்னேன் நுண்ணறிவுன்னு சொன்னேன். இந்த மாதிரி பைத்தியக்காரத்தனமாக டிரான்ஸ்லேஷன் பற்றி பதில் சொல்லக்கூடாதுப்பா அப்படின்னாரு. நீ என்ன சொல்ல விரும்புகிறீங்க அப்படின்னா, நான் சொன்னேன் ப்ராக்டிக்கலாக சொல்லு அப்படின்னாரு. ப்ராக்டிக்கலாக சொல்லணுன்னா ஷார்ப்பனிங் அவர் மைண்ட் அப்படின்னேன். ஓ, அதனால தான் தமிழில் புத்தி கூர்மை அப்படின்னு சொன்னாங்களா அப்படின்னு கேட்டார். எஸ் சார் அப்படின்னு. அப்போது you want to sharpen your mind, you want to become intelligent, I will make you intelligent 1 minute அப்படின்னாரு. ஓ ஃபென்டாஸ்டிக், சொல்லுங்கள் சார், ஏதோ மந்திரம் சொல்ல போகிறான்னு நினச்சேன். மந்திரம்லாம் இல்லை சார் அப்படின்லாம் இல்லைப்பா, பார் கேளு. If you want to sharpen your mind, start asking questions. Only when you start asking questions your mind will get sharpen. அதாவது எப்போவுமே நம்ம ஒரு கேள்வியை கேட்டால்தான் நம்முடைய புத்தி கூர்மை உருப்பாடுகள், நம்முடைய பதில்கள் மூலமாக இல்லை. பட் நம்ம எஜுகேஷன் சிஸ்டமில் வந்து எல்லாமே தலைகீழாக இருக்குது. டீச்சர் கொஸ்டின் கேட்குறாரு, பையன் பதில் சொல்கிறான். ஆக்சுவலி பையன் கொஸ்டின் கேட்கணும், டீச்சர் பதில் சொல்லணும். அதுதான் வந்து இதுதான் அதுதான் ஆக்சுவலி. இப்போ இது நான் உனக்கு ப்ரூவ் பண்ண வைக்கணும் அப்படின்னா, இப்போ நீங்கள் சாட் ஜிபிடி யூஸ் பண்ணியிருக்கீங்களா?
Yes.
தப்பாக நினச்சிக்காதுங்க. நீங்கள் கேள்வி பதில இப்போ நான் மாறிட்டேன் உங்கள் ரோலுக்கு. இல்லை, தப்பு கிடையாது, இது ஒரு விதத்தில் நல்லது தான். இது கம்பேரிங்லேயே ஒரு டிஃப்ரெண்ட்டாக பண்ணலான்னு.
இப்போது ChatGPT என்ன ஏஐ, என்ன மாடலில் ஒர்க் ஆகுது, என்ன கம்ப்யூட்டிங் மெத்தட்னு கேட்டால் உங்களுக்கு தெரியாதுன்னு சொல்வீங்க. தெரியுமா? கண்டிப்பாக தெரியாது. இதே வந்து நான் வந்து என்ன பண்ணேன்னா, ஏன்னா எனக்கு குரு சொல்லி கொடுத்தது. நான் ஃபஸ்ட்டு 13 மாதம் முன்னாடி ChatGPT use பண்ணும்போது ஃபஸ்ட்டு கேள்வியே ChatGPT கேட்டேன், what is ChatGPT, what is AI, I mean what AI it works on, what is the computing, அது எல்லாமே சொல்லிடுச்சு. அதனால தான் நான் புத்திசாலி ஆகிட்டேன். ஒரு மாணவன் இல்லை ஒரு டீச்சர் ஒரு டூலை யூஸ் பண்ணுறீங்க, பட் அது எப்படி யூஸ் பண்ணுறீங்க, எதுக்காக யூஸ் பண்ணுறீங்க நீங்கள் கேட்கலையே. கேட்டிருந்தால் நீங்களும் புத்திசாலியாக இருப்பேன், எல்லாமே புத்திசாலியாக இருப்பாங்க. அப்போது கேள்விகள் ரொம்ப இம்பார்ட்டண்ட். இது நம்ம இது புரிஞ்சிக்கவே இல்லை, நம்ம சிஸ்டமே அப்படி தான் இருக்குது. ஸோ நான் என்ன சொல்கிறேன், இப்போ ஏஐ நீங்கள் ChatGPT use பண்ணுறீங்க, ChatGPT use பண்ணுறதுக்கு ஏஐ படிச்சிங்களா?
இல்லை,
நான் தான் கேட்குறேன். இப்போ அடுத்த கேள்வி உங்கள்கிட்ட கேட்குறேன். இவ்வளோ ஏஐ பற்றி நம்ம பேசுகிறோம், can you tell me how many AI engineers are there in the world who can develop ஒரு ஏஐ டூலை ஸ்க்ராட்ச்லேருந்து டெவலப் பண்ணுறதுக்கு எத்தனை ஏஐ இன்ஜினியர்ஸ் இன்றைக்கி இந்தியாவிலையும் சரி, டோட்டல் உலகத்தில் எவ்வளோ பேர் இருக்காங்க, அதில் எத்தனை பேர் இந்தியன்ஸ்? ஒரு அப்ராக்சிமேட்டாக.
I'm not aware of it.
இல்லை சுமாரா இல்லை, நீங்கள் ஏஐ பற்றி பேசுகிறீங்க, ஏஐ யூஸ் பண்ணுறீங்க. இல்லை நான் அதான் கேட்குறேன், நம்மகிட்ட ஒரு தேடுதலே இல்லைங்க நம்மகிட்ட. ஃபஸ்ட்டு அதுதான் நான் வந்து உங்களை மாதிரி யூடியூப் பீப்புள், அது ரிலீஜன் ஆகட்டும், ரிலீஜன்லேயும் வந்து தேடுதல் இருக்கணும், ரைட்டுங்களா? நான் வந்து என்ன சொல்கிறேன்னா, மொத்தம் வந்து டு you know நான் சொல்ல சார், கவர்மெண்ட் அஃபீஷியல் எதுவுமே ப்ரூஃப் இல்லாமல் பேச மாட்டேன். மீடியாவில் மில்லியன்ஸ் ஆஃப் பீப்புள் வாட்சிங். We have only 300 AI engineers in the world who can develop tools from scratch. அதில் இந்தியன்ஸ் வந்து 8 பேர், அதில் 6 பேர் யூஎஸில் இருக்கான். அதனால தான் இந்தியாவில் we couldn't develop even one single AI tool. இவ்வளோ பேசுகிறோம், டெவலப் ஆகலையே. கூகுள் வந்து கோ பைலட் கோடிங் வச்சுருக்காங்க, கோட் விஸ்பரர் அமேசான் வச்சுருக்காங்க. ஏன் நம்ம IT companies ஒரு டூல் கூட டெவலப் ஆகலை? இந்த வருஷம் மட்டும் ஏஐயில் 3 லட்சம் பேர் ஸ்டூடெண்ட்ஸ் ஜாயின் பண்ணியிருக்காங்க. உலகத்துக்கு தேவையே 300 பேர். ஏஐ யூஸ் பண்ண கற்றுக் கொடுங்கன்னு நாங்கள் சொல்கிறோம். நம்ம சிஸ்டமே வந்து பாவம் பசங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. நீங்கள் ஃபஸ்ட்டு பேட்ச் ஏஐ வந்துருச்சு, can any of this AI graduate can develop AI tool? கிடையாது. இதுதான் நம்ம வந்து அப்போ நம்ம தப்பாக கைட் பண்ணுறோம் ஸ்டூடெண்ட்ஸ். அது தப்பு, அது மிகப்பெரிய தப்பு அது. ஸோ நம்ம வந்து we have to ask him to use AI. இன்றைக்கி எவ்வளோ ஆப்பர்ச்சுனிட்டி தெரியுமா இந்தியாவில் இருக்குது. ஏஐ யூஸ் பண்ண தெரிஞ்சவங்களுக்கு எல்லாத்துலேயுமே யூஸ் பண்ணலாம். உங்கள் டிபார்ட்மெண்ட்னா இப்போ அவர் பேர் ரிலீஜனில் பண்ணலாம், எல்லாத்துலேயுமே ஏஐ யூஸ் பண்ணலாம். இன்னைக்கு ஏஐ வந்து is penetrated in everything. அப்போ ஏன் வந்து நம்ம அதை யூஸ் பண்ணி ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து யூஸ் பண்ணி பல வழிகள் ஏற்படுத்தலாம். இப்போ உதாரணத்துக்கு நான் சொல்கிறேன், இப்போ வயநாட்டில் லேண்ட்ஸ்லைட் நடந்தது. இப்போ ஒரு ஐஐடி ஸ்டூடெண்ட் என்ன நினைக்கிறான், அவன் ஏன் இந்த லேண்ட்ஸ்லைடுக்கு இன்சூரன்ஸ் கம்பெனிக்காரன் வந்து காம்பன்சேஷன் வந்து கிளைம் பண்ணி, அப்போது என்ன மாதிரி மெட்டீரியல் என்ன மாதிரி யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னு தெரியணும். இப்போ இந்த பையனுக்கு வந்து ஏஐயில் ஏஐ இமேஜ் அனலிட்டிக்ஸ் டூல். இப்போ நீங்கள் இப்போ இவருடைய ஃபோட்டோ எடுக்கிறீங்கன்னா அவர் ஃபோட்டோ இவர் ஏதாச்சும் போட்டிருந்தாருன்னா அந்த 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 இமேஜ் அந்த ஏஐ டூலை வச்சு அவர் எங்கே அது என்னுடைய ப்ராடக்டுடைய விலை என்ன, இப்போ நீங்கள் ஃபோட்டோ எடுக்கணும்னா இந்த ஃப்ரேமுடைய என்ன விலை, நான் போடுற வாட்ச் என்ன, எல்லாமே வந்து ஈஸி it can search.
Okay. ம்.
இப்போ அந்த ஏஐ ஃபோன்லேயே இருக்குது, S24 அல்ட்ராலேயே இருக்குது. இப்போ இந்த பையன் என்ன பண்ணுறான், இந்த சேட்டலைட் இமேஜஸை வாங்கி அனலைஸ் பண்ணுறாரு. So is charging a huge amount. Satellite pictures வந்து 3 ரூபாய் 5 ரூபாய்க்கு கிடைக்குது. இப்போ நீங்கள் சென்னை ஃப்ளைட்டுக்கு வேணும்னா நீங்கள் ஒரு 500 இமேஜ் கூட சேட்டலைட்டில் வாங்கலாம். ஒரு இமேஜ் 3 ரூபா 5 ரூபா கூகுளில் சர்ச் பண்ணால் கிடைக்குது. அவன் 2500 ரூபா இன்வெஸ்ட் பண்ணி கம்ப்ளீட்டாக அனலைஸ் பண்ணி சொல்கிறான், இந்த இடத்துக்கு இந்த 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 வீடு வந்து ஸ்லைடாக இருக்குது, இதுக்கு இவ்வளோ தான் காம்பன்சேஷன் கொடுக்கலாம் அப்படின்னு. அப்போ அவன் பெரிய லெவலில் சம்பாதிக்கிறான். யூஸ் பண்ணுறது வந்து ஏஐ டூல். புரியுதுங்களா சொல்கிறது? ஏன் இது நம்ம சொல்லித்தரதில்ல? நம்முடைய ஸ்ட்ரென்த்தே வந்து, நம்முடைய இந்தியாவில் ஸ்ட்ரென்த்தே வந்து it is huge on thing. இதே தான் சார் நம்மளுடைய பகவத்கீதா. நான் எப்பவுமே சொல்லுவேன், பகவத்கீதா, குரான், பைபிள் நான் மூணுமே படிச்சிருக்கேன், இன்டெப்த் படிச்சிருக்கேன். அதில் எல்லாமே விஷுவலைஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ ஃபோர்த் இண்டஸ்ட்ரியல் ரெவல்யூஷன் நடக்குது. ஃபோர்த்து சாப்டர் இன் பகவத்கீதா நீங்கள் கூகுளில் போட்டிங்கன்னா டிரான்ஸ்ஜெண்டல் நாலேஜ்னு சொல்லுவாங்க, ரைட்டுங்களா? துரோணாச்சாரியார் வந்து அர்ஜுனனுக்கு வில் வித்தை சொல்லிக் கொடுக்குறாரு. இப்போ என்ன சொல்கிறாரு, நாலேஜ் மட்டும் இருந்தால் போதாது, திறமையும் இருக்கணுங்கிறாரு. அதுதான் ஃபோர்த் இண்டஸ்ட்ரியல் ரெவல்யூஷனில் நம்ம ஸ்கில் பற்றி பேசுகிறோம். எங்கேயோ பகவத்கீதாவில் எழுதியிருக்காங்க. அதே துரோணாச்சாரியார் வந்து அந்த கடைசியில் என்ன சொல்கிறாரு, அம்பு விடும்போது இந்த ஒரு மந்திரம் சொல்கிறார். இந்த மந்திரம் சொன்னால் அது பாம்பாக மாறும், ஒரு மந்திரம் சொன்னால் நெருப்பாக மாறுது. பார்த்துருக்கீங்க இல்லையா? அந்த மந்திரம் தான் சாஃப்ட்வேர். அப்போது இன்டைரக்டாக என்ன சொல்கிறாரு, எவ்ரி திங் will be கஸ்டமைஸ்டுங்கிறாரு. இது நம்ம ரிலிஜன்லேயே சொல்லியிருக்காங்க. எத்தனை பேர் இதை லிங்க் பண்ணி பேசியிருக்கோம்னு நான் சொல்கிறேன்.
இப்போ எல்லாருக்குமே வாழ்க்கையில் ஒரு பிடிமானம் இருக்குல்ல சார். ஸோ கண்டிப்பாக ஒரு டிவைனோ இல்லைன்னா ஏதாச்சும் ஒரு பிடிமானம் அவங்களோட லைஃப்பில் இருக்கும். உங்களுக்கு அந்த மாதிரி எது பிடிமானமாக இருக்கா? ஏன்னா திடீர்னு நீங்கள் வந்து டிவைன் பற்றி பேசும்போது எனக்கு எது
நான் எல்லாமே பேசுவேன், நான் எல்லாமே நான் எனக்கு வந்து நிறைய தடவை நான் நினைப்பேன், எனக்கு வந்து புக்கு தான் வந்து நாலேஜ் தான் my first love அப்படின்னு சொல்வேன். நான் இப்போ கூட இப்போ வந்து டிராஃபிக்கில் வரும்போது I was doing my work. என்னால் ஒரு பாட்டு கேட்க முடியாது. நீங்கள் இப்போ என்ன அமரன் படம் கேட்டிங்கன்னா சத்தியமாக நான் பார்க்கலன்னு சொல்வேன். நான் பார்க்கல இன்னும், நல்லா இருக்குன்னு என் ஒய்ஃப்னு சொன்னாங்க. I feel that I have much more better priority. See, இதுக்கு வந்து நான் எப்போவுமே சொல்வேன், இது வந்து இப்போ நம்ம வந்து நம்மளுக்கு ப்ரியாரிட்டியே இல்லாமல் போயிட்டோம். நம்ம மாணவர்களுக்கு சொல்லிக் கொடுக்கல. இதுக்கு நான் ஒரு நல்ல சொல்வேன், ஹார்வர்டில் graduation, Bill Gates, Elon Musk, Mark Zuckerberg 3 பேருமே உட்காந்துருக்காங்க. மூணுமே டாப், ரைட்டா? ஸ்டீவ் ஜாப் ஊரில் அப்போ, மீன் இது கோவிடுக்கு முன்னாடி.
Brian Tracy அப்படின்னு ஒரு மோட்டிவேஷ்னல் ஸ்பீக்கர். இங்கே இவங்க மூணு பேரும் பார்த்தோன்னா ஒரு சின்ன ஸ்லிப்பில் எழுதி கொடுத்து, what is your secret of success? Bill கேட்ஸ்கிட்டையும் Elon மஸ்கிட்டையும் mark ஜுக்கர்பர்க்கையும் கேட்குறாங்க. Please write your success in one single line, ரைட்டுங்களா? Should be a great motivation to people sitting behind students. மூணு பேருமே முன்னாடி தான் உட்காந்துருந்தாங்க, தனித்தனியாக உட்காந்துருந்தாங்க. Can you believe all three of them wrote the same word? என்ன வேர்டாக இருக்கும்னு நினைக்கிறீங்க?
Maybe consistency.
கிடையாது. You know what all three of them wrote? Focus. ஃபோக்கஸே பண்ணுறது இல்லையே. நீ காலேஜில் போய் ப்ரோக்ராம் பண்ணால் பையன் உட்காந்து மொபைலில் நோண்டுறான்.